இது அரைச்சு வச்சக்கூடிய மண்டபம். இந்த இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்திருக்காரு பாருங்க. அம்மட்டு பாருங்க, காம்பவுண்ட்ல பாருங்க, 100 போலீஸ் உட்கார்ந்திருக்காங்க. 50 போலீஸ், 10 காவல் ஆய்வாளர்கள், டிஎஸ்பி எல்லாம். லைட்
அது
மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம் கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாட்சி இந்த பார். இன்றைக்கு பேரணிக்கு செல்ல முயன்ற பெண்கள் 15 பேர்த்த கைது செய்து மண்டபத்துல தங்க வச்சிருக்காங்க. அதே மண்டபத்துல அதே காம்ப்ளெக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய கடையில இப்ப 50-100 போலீஸ் வெளியில பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல பிராந்தி கடை 24 மணி நேரம் செயல்பட்டு இருக்குது. இது அரைச்சு வச்சக்கூடிய மண்டபம். இந்த இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்திருக்காரு பாருங்க. அம்மட்டு பாருங்க, காம்பவுண்ட்ல பாருங்க, 100 போலீஸ் உட்கார்ந்திருக்காங்க. போலீஸ் மண் நிர்வாகம் எடுத்துட்டு 100 போலீஸ் அங்க உட்கார்ந்திருக்காங்க. பாருங்க இந்த காம்பவுண்ட். இப்ப திருப்பி இந்த பிராந்தி கடைக்கு உள்ள பார், பார், இங்க பார். கிட்டத்தட்ட காலையில மணி என்ன, 9 மணிக்கு நடக்குதா?
வழக்கம் போல
நடக்குதா? வழக்கம் போல 24 மணி நேரம் பார் செயல்படும். பாருங்க மணி என்ன, லைவ்ல போறேன். மணி என்ன? தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், காவல்துறை, திமுக அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கில்ல, துப்பில்ல. இங்க பார், வெளிவிடு. பாத்தியா? காலையில 9 மணிக்கு பப்ளிக்கா திறந்து வச்சு கடை நடந்துட்டு இருக்கு. இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்திருக்காரு வெளியில. 50 போலீஸ், 10 காவல் ஆய்வாளர்கள், டிஎஸ்பி எல்லாம். லைட்
அது
பாத்தீங்களா? இதுதான் தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம். கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாட்சி இந்த பார். மகளிர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்காக இன்றைக்கு பேரணிக்கு செல்ல முயன்ற பெண்கள் 15 பேர்த்த கைது செய்து மண்டபத்துல தங்க வச்சிருக்காங்க. அதே மண்டபத்துல அதே காம்ப்ளெக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய கடையில இப்ப 50-100 போலீஸ் வெளியில பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல பிராந்தி கடை 24 மணி நேரம் செயல்பட்டு இருக்குது. இதுதாங்க இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய உண்மையான லட்சணம், இந்த சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய லட்சணம். 100 போலீஸ் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காம்பவுண்டுக்குள்ள 24 மணி நேரமே இன்னைக்கு சாராய வித்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு போனவங்களை கைது செய்து உள்ள வச்சிருக்காங்க. தயவு செய்து மக்கள், தமிழ்நாட்டுடைய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு நடந்த அநீதிக்கு நீதி கேட்டு மதுரையில் நடக்க இருந்த இந்த பேரணிக்காக திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்திலிருந்து நாங்கள் எல்லாம் மகளிர் எல்லாம் ஒரு 400 பேர்கிட்ட எல்லாம் திரண்டு ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து வேன் கிட்ட எல்லாம் கலந்துட்டு மாவட்ட தலைவியான என்னோட தலைமையில் ஒரு 15 பேர் ஒரு வேனில் ஏறி இருந்தோம். எதுக்காக வந்தோம்னே சொல்லாமல் பேரணிக்கு கிளம்புன எங்களை எந்த காரணமும் சொல்லாமல் வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு வந்து ஒரு மண்டபத்தில் அடைச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து பெண்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் இருந்த வாட்செல்லாம் அத்து கிழிச்சு காவல்துறை வந்து ரொம்ப மோசமான ஒரு முறையில் செயல்பட்டாங்க எங்ககிட்ட.
தகாத வார்த்தைகளில் பேசி ரொம்பவே எங்களை வந்து கொண்டுட்டு வந்து குண்டுக்கட்டாக அடைச்சி வச்சிருக்காங்க. இந்த திமுக ஆட்சியோட கைக்கூலியாக வேலை செய்தா காவல்துறை. இது பெண்களுக்கு வந்து பாதுகாப்பே இல்லை தமிழ்நாட்டில்.